இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஐயா பழைய நெடுமாறனை குறித்து தெரியவில்லை. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்ட கடலூர் அஞ்சலையம்மாளை குறித்து தெரியவில்லை. ஆனால் எண்ணற்ற என் தமிழ்நாட்டில் பிறந்த அரசியல் ஆளுமைகளை குறித்து என் இளைய தலைமுறை, என் மாணவர் சமூகம், என் பெண்கள் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக சினிமாக்காரர்களை தெரிந்து கொள்கின்ற கேவலம் கெட்ட நாடாக மாறி வருகிறது. சொல்லுங்க, வேலூர் சிப்பாய் கழகத்தை குறித்து எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு வேலூர் கோட்டையிலே எனது இஸ்லாமியர்கள் தொழுகை செய்வதற்கு அனுமதி கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த கோட்டை யாருடைய கோட்டை? அந்த கோட்டையை எத்தனை இஸ்லாமியர்கள் தியாகம் செய்தார்கள் என்ற வரலாறு யாருக்கு தெரியும்? ஆனா இதையெல்லாம் தெரிகின்ற தலைவர்களை, இதையெல்லாம் தெரிந்த இந்த தமிழ்நாட்டின் தலைமைகளை தமிழ் சமூகம் ஆதரிப்பதற்கு பதிலாக சின்ன திரையில வண்ண திரையில ஐயோ அவர் அப்படியே சண்டை போடுறாரு, பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுறாரு. இங்க உட்கார்ந்து மூட்டை தூக்க தொழிலாளி நிக்கிறவர்கிட்ட, கைது கட்டி நிக்கிறவர்கிட்ட கொண்டாந்து கொடுங்க அவங்க கதாநாயகனை ஒரு பஞ்சு விட்டாருன்னா 3 நாள் அவன் எழுதி கொடுத்துக்கு. ஆனா அவர் அப்படியே இந்த படத்துல இந்த எங்க தாவி அங்க வரைக்கும் தாவி அடிப்பார். வலது காலால அடிப்பார், இடது காலால அடிப்பாரு. அப்படியே பல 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 விழுவாங்க. அப்படியே விமானத்தை நிறுத்துவாரு. அப்படியே ட்ரெயின் அப்படி கையை காட்டினா ட்ரெயினை நிறுத்துவாரு, லாரியை நிறுத்துவாரு, காரை நிறுத்துவாரு. இப்படி சினிமா மோகம் கொண்டு சீரழிய கூடாது என் தமிழ் சமூகம் என்று தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி விழிப்புணர்வை நடத்தி வருகிறது என்று சொன்னால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி. எங்க கட்சியில கட்டு வைக்கக்கூடாது, பாலாபிஷேகம் செய்யக்கூடாது, காலில் விழக்கூடாது, மாலை போடக்கூடாது, எங்க அண்ணன் வராரு ஒதுங்கி ஒதுங்கி சொல்லக்கூடாது. பட்டாசு வெடிச்சாரு, பட்டாசு வெடிச்சதுக்கு 5000 அபராதம். பட்டாசு வெடிச்சு சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தக்கூடாது. பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல், காலில் விழாம, மாலை போடாம, ஆடம்பரம் இல்லாம, ஆறாவரம் இல்லாம ஒரு அமைதியான வழியில தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன தமிழ் சமூகத்திற்காக போராடி இருக்கிறது? லாட்டியை ஒழிச்சது, முல்லை பெரியாருக்கு போராடியது, காவேரிக்கு போராடியது, ஈழத்தமிழ் இனப்படுகொலைக்கு போராடியது. இன்னைக்கு என் தாய் தமிழ்நாட்டு குடியாத்தில் வாழ்கிற என் உறவுகளே, நம்ம பக்கத்துல 10-12 கோடி பேர் உலகம் முழுவதும் வாழ்றோம். இன்னைக்கு செம்மணி புதைகுழி எடுக்கிறாங்க. பச்சை குழந்தை பால் ஊட்டி பால் குடிச்சிட்டு இருக்கு, அப்படியே உயிரோடு அடிச்சு கொண்டு இருக்கிறான். ஒரு சின்ன பந்து வச்சுட்டு ஒரு குழந்தை விளையாண்டு இருக்கு, அப்படியே அடிச்சு புதைச்சிருக்கிறான். நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் தோண்டி தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் சமூகம் 500 ரூபாய் டிக்கெட்டு, 500 ரூபாய் கூட 50 ரூபாய் டிக்கெட்டு 2000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு போய் எடுத்து படம் பார்க்க போயிட்டு இருக்கான். அந்த தாய்மார்களின் இனப்படுகொலைக்கு நீதி இல்லை, செம்மணி புதைகுழிக்கு நீதி இல்லை. தோன்றுகிற இடமெல்லாம் இன்றைக்கு எலும்புக்கூடுகளாக காட்சியளிக்கிறது. ஒரே ஈழ 2009 இறுதிக்கட்ட போரில் 1.5 லட்சம் தமிழ் மக்களை கொன்று குவித்திருக்கிறான். 90,000 உன் தாய் தொப்புள்குடி உறவுகளின் தாலி அறுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நீதி கிடையாது. சர்வதேச சமூகத்தில் இன்னும் நீதி கிடையாது. இன்னும் சர்வதேச நீதிமன்றத்தில் நமக்கான நீதி விசாரணை கிடையாது. ஆனால் இங்க தமிழர்கள் நாம் எப்படி இருக்கிறோம்? கண்ணிருந்து குருடரா, காது இருந்து செவிடரா, வாய் இருந்து அதற்காக பேச முடியாத, அதற்காக போராட முடியாம இருக்கிறோம். ஆனா சாதி கூட்டம் போடு எல்லாம் கும்பு கும்பலா வரான்.
மத ரீதியா ஒரு கூட்டம் போடு, நான் இஸ்லாம் என்று எல்லா பாயும் வந்து உட்காருவாங்க. உடனே இப்ப அங்க முருகன் மாநாடுன்னு ஒண்ணு போட்டான் ஓட்டு வாங்குறதுக்கு. உடனே அங்க நாங்கெல்லாம் இந்துக்கள்னு வேலை தூக்கிட்டு போறோம், முருகன் மாரி ஆளு, அண்ணாமலை மாரி ஆளு. ஆனா ஒரு தொப்புள் குடி உறவுகள் 10 மைல் தூரத்தில் கடல் எல்லையால் பிரிக்கப்பட்ட ஈழ தேசத்தில் கொத்து கொத்தாக அன்று கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறான், அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறான், 90,000 தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் கேட்பதற்கு நாதி இல்லை. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி எம்எல்ஏ ஆகமோ எம்பி ஆகமோ அதை பற்றி கவலை கொள்ளாமல் இனப்படுகொலைக்கு இன்றைக்கு நீதி காட்டி நீதிக்கு வந்து போராடுகிற ஒரு அரசியல் இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. வருகின்ற